வணக்கம் என் பேர் பிரீத்தி காலையில்ந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்கிறனால எனக்கு ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகுது குழந்தைங்களால ஸ்கூல் போகிறனால அதனால பாருங்கள் என் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எனக்குள்ளே ரொம்ப சண்டை வருது அதனால நான் டிவியில் ஆடு பார்த்தேன் டாக்டர் டூ சொல்யூஷன் கேட்டேன் அவங்க வந்து லீவ் மஸ்தான் கேப்சூல்னு நான் பார்த்தேன் டிவியில் அதனால பாருங்கள் அந்த மாத்திரத்தை நான் கா நைட்டு கண்டா பாலில் சாப்பிட்றனால எனக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கிறனால ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வர்றதில்ல இப்போ நாங்கள் ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கிறோம் இந்த கேப்சூலில் வந்து எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இல்லை சரிங்களா இப்போ நான் அந்த மாத்திரை சாப்பிட்றனாலே எனக்கு தெரியுது அதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸ் இல்லை இது லீவ் மஸ்தான கேப்சூல்ல நீங்க சாப்பிடுங்க இந்த ஆடை பார்த்து உங்க ஃபேமிலியுமே ஹாப்பி ஃபேமிலியாக இருக்கும் நான் காலையில ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருவேன் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வீட்டில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு மறுபடியும் நான் ஆஃபீஸ்க்கு டூட்டிக்கு வந்துடுறேன் டூட்டிக்கு வந்துட்டு வேலையை முடிச்சிட்டு மறுபடியும் சாயங்காலம் வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு விட்டு படுப்போம் படுப்போம்ன்றதில் வீட்டில் என்னங்க வீட்டில் பிரச்சனை பக்கத்தில் படுத்தா வீட்டுக்காரி படுக்கணுன்றான் சரி நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசாகிடுச்சு நீங்கள் போய் படுங்க அப்படின்னு சொல்லுவோம் நாற்பத்தஞ்சு வயசாகிடுச்சுன்னோடே நம்மளுக்கு அதில் கொஞ்சம் மைண்டு டென்ஷன் ஆகிற மாதிரி நாற்பத்தஞ்சு வயசில் நம்ம எதுக்கு இன்னும் பண்ண முடியலையே அப்படின்ட்டு நான் யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன் அப்போ யோசனை டிவி ஆன் பண்ணையில் டிவியில் வருது என்ன வருதுன்னு பார்க்கல இந்த மாதிரி இந்த இந்த வீக்னஸாக இருக்கவங்க இந்த லீமஸ்தான் கேப்சுல் வந்து யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க மூணாவது நாள் என்ன ஆகுதுன்னா உடம்புல வந்துட்டு டக்குன்னு உடம்பு வேறுக்க ஆரம்பிச்சிருது ஹீட் ஆகிடுது என்னடா ஹீட்டானு இப்படி தண்ணி பார்த்தா தனித்தனியாக வருது அப்போ எனக்கு வந்துட்டு பலம் வர ஆரம்பிச்சிரு ஒரு குதிரையுடைய பலம் எப்படி இருக்கோ அந்த பலம் வர ஆரம்பிச்சிருது ரொம்ப ஸ்பீ ஆக்டிவிட்டாக நடக்க ஆரம்பிச்சிடுறேன் அந்த சோர்வுன்றது இல்லாமல் போயிடுது கை கால் சோர்வு கமேலு கால் சோர்வு அதெல்லாம் இல்லை அப்புறம் என்ன பண்ணி வீட்டுக்கார்ட்டு போய்ட்டு நான் போய்ட்டு கூப்பிட்றேன் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற அவன் எங்கள் நாற்பத்தஞ்சு வயசாகிடுச்சு நீங்கள் போய் படுங்க நீ என்ன பண்ண புரியுங்களே இங்கே வா எனக்கு இப்படி இருக்கு என்னான்னு தெரில என்ஜாய் பண்ணு அப்படின்ட்டு போயிட்டு பண்ணுறேன் படுத்துட்ட காலையில் எழுந்திரிச்சிக்கிறோம் மாமா என்ன பண்ணிங்க நீங்கள் என்ன பண்ணீங்க ஒன்றுமே புரியலை என்ன சாப்பிட்டு வந்தீன்னு கேட்குறேன் நான் வந்துட்டு என்ன எப்பவும் போல தான் இருக்கேன் அப்படிங்களா அப்புறம் நான் வந்துட்டு சொல்கிறேன் இந்த மாதிரி டிவியில் பார்த்தேன் ப்ளீமஸ்ட் தான் கேப்ஸுன் வந்துச்சு அதை வாங்கி சாப்பிட சொன்னாங்க சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ அப்போ நீங்கள் முப்பது வயசு பயன் மாதிரி ஆகிட்டீங்க அப்படிங்கிற எனக்கு முப்பது வயசு பயன் மாதிரி தான் இப்போ அந்த ஃபீலிங் வருது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள அந்த ஃபீலிங் கிடையாது முப்பத்தஞ்சு வயசு முப்பது வயசு ஃபீலிங் தான் வருது அப்படின்னு சரிங்க இதே தொடர்ந்து சாப்பிடுங்க நல்லா இருந்துச்சுன்னா சொன்னால் இப்போ நான் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நல்லா இருக்குது அது கம்பெனியோட நேம் பேர் என்னன்னா சத்கர்த்தா சத்கர்த்தான்றது நல்ல கம்பெனி சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது வாங்கி சாப்பிடுங்க சாப்பிட்றவங்களுக்கு பலன் அடையும் முப்பது வயசு ஃபார்ட்டி ஃபைவ் வயசு கிடையாது முப்பது வயசுக்குள்ளே ஃபீலிங் வரும் ஓ நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சோம்னா கிடையாது முப்பது வயசு தான் ஆகும் அந்த ஃபீலிங் இருக்குது நல்லா இருக்குது ஆக்டிவிட்டாக இருப்போம் ஆரோக்கியமாக இருப்போம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாக்கா லீமஸ்தான் கேப்சூல் சத்கர்த்தா அது வாங்கி சாப்பிடுங்க சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்லுங்கள் இருக்கேன் நான் சந்தோஷமாக இருக்கேன் குடும்பத்தில் என் பெண்டாட்டி உள்ள சந்தோஷமாக இருக்கேன் அந்த ஒரு வரணும் எண்ணங்கள் வரணும் நல்லாயிருக்கும் வாங்கி சாப்பிடுங்க வணக்கம்